கூட்டம் ஏதாவது நடத்த திட்டமிட்டுள்ளோமா? அந்த கூட்டம் எப்போது நடத்தப்படும்?
அஹ் பள்ளிகள் திறப்பு விஷயமா ஏற்கனவே டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்குமா. ஒன்லி திங் is நம்ம வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட் அவங்க சொ- அவங்களோட அந்த எக்ஸ்பர்ட்ஸோடைய கருத்துக்களை கேட்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. ஏன்னா பொதுவாக ஒரு தேர்வு நடத்தலாமா வேண்டாமாங்கும் போதே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய என்னதான் நாங்கள் கல்வியாளர்கள், பெற்றோர்கள் எல்லா அமைப்போட கேட்டாலும் மாண்பு முதலமைச்சர் எங்கள்கிட்ட அப்போ எங்களுக்கு அறிவுறுத்தினது ஹெல்த் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்க அதை முக்கியமாக கொஞ்சம் கவனிங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த முறை அவங்களுடைய கருத்துக்களை கேட்டுட்டு அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதை பேஸ் பண்ணி அடுத்தது இவங்கெல்லாம் போ கேட்கலான்ட்டு இருக்கேன் நான். ஸோ அதை பேஸ் பண்ணி இப்போதான் நம்ம ரெண்டாம் தேதியிலேருந்து நூறு சதவீதம் ஆசிரியர்கள்லாம் வரணும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்குக்காக நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா இப்போ சுழற்சி முறையில் இருக்காங்க, வராங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கான இதெல்லாம் நமக்கு தெரிய வரும் நமக்கு.
சார், TET எக்ஸாம் வந்து ஆன்லைன்ல நடத்துறது எதுவும் திட்டம் இருக்கா சார்? நடத்துறாங்கன்னா எப்ப நடத்துறாங்க? சார், நடத்துற மாதிரி அறிவிப்பு கொடுத்து எப்படி ஆன்லைன் ரொம்ப நாளைக்கு முன்னாடி எப்படி
இப்போ இல்லை, இப்போ வரைக்கும் அந்த ஆன்லைன்ல பண்றதா அது பிசிக்கலாங்கிறது நான் முடிவு பண்ணலாமா உங்களுக்கு? ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஏற்கனவே நம்ம வந்து பிரைவேட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான எக்ஸாம் வந்து நம்ம அறிவிச்சிருக்கோம் நம்ம. ஸோ அதெல்லாம் நம்ம எப்படி பண்ண போறோம்னு அதெல்லாம் பார்த்துட்டு தான் அதுக்கு அப்புறம் அந்த கால் எடுக்க முடியும் நம்ம.
நண்பர்கள், இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. புதிதாக TET தேர்வு எழுதி தேர்ச்சி பெற நினைப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக படிக்கிறது நல்லது. என்ன ஒரு முக்கியமான விஷயம் இதில் சொல்ல போகிறேன்னா, புத்தகத்தில் இருக்கிறத மட்டும் படிங்க. மார்க்கெட்டில் யாரும் தற்போதைய சூழலில் வாங்கி படிக்க வேண்டாம். ஏன்னா ஆலோசனையில் தேர்வுகள் குறித்த வினாக்கள் சம்மந்தப்பட்ட முக்கிய முடிவுகள் எடுக்கப்படலாம். தேர்வு முறைகளில் கூட மாற்றம் வரலாம். அதனால் சொல்ல வரேன், மார்க்கெட்டில் இருக்கிற புக்குகளை வாங்கி படிக்க வேணாம். படிக்கிறதுனா தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்கில் இருக்கிறத மட்டும் படிக்கிறது நல்லது. நன்றி நண்பர்களே.